அன்பான இறைமக்களே, ஏற்கனவே 2023வது ஆண்டு 11 மாதத்திற்குள் திருவிவிலியத்தை முழுமையாக வாசித்திருக்கிறோம். அதற்கான பிளேலிஸ்ட்டை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். இப்போ ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 365 நாட்களுக்குள் திருவிவிலியத்தை முழுமையாக வாசிக்க வேண்டும் என்று மிகவும் உற்சாகத்தோடு நாம் விவிலிய வாசிப்பு திட்டத்தில் இணைந்திருக்கிறோம். நானும் தினமும் வாசித்து வருகிறேன், நீங்களும் என்னோடு சேர்ந்து வாசிக்கிறீர்கள். ஆனால் என்னால் தொடர்ந்து அதை வீடியோவாக போடுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கிறதுனால என்னால் வீடியோவாக போட முடியல. அதனால தினமும் எந்தெந்த அதிகாரங்கள் வாசிக்க வேண்டும் என்ற அட்டவணை என்னிடம் உள்ளது. அது உங்களுக்கு வேண்டும் என்றால் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரில் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனாக்கி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Tamil Bible Wisdom சேனலுடைய Whatsapp Link கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி அதில் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அந்த அட்டவணை உங்கள்கிட்ட இருந்ததுன்னா தினமும் எந்தெந்த அதிகாரங்கள் படிக்க வேண்டும் என்று அதை பார்த்து நீங்களும் படிக்கலாம். வீடியோவுக்காக வெயிட் பண்ணாண்டாம். நானும் தினமும் தொடர்ந்து படிப்பேன். ஆனால் வீடியோவாக என்னால் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பரில் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். Tamil Bible Wisdom channel WhatsApp குரூப்லையும் join பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.